உங்களுடைய கர்மாவை உருவாக்குவது உங்களுடைய எண்ணம் தான். அதாவது உங்களுடைய எண்ணம் தான் சொல்ல உருவாக்குது, சொல் தான் செயலை உருவாக்குது. அதாவது எண்ணம் தான் அங்கே கர்மாவை தீர்மானிக்குது. எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வரைபடம் உருவாகும், அதுதான் உங்களுடைய எண்ணம். அடுத்தது அது பற்றி விவாதிக்கப்படும், அதுதான் உங்களுடைய சொல். அடுத்தது சிமெண்ட்டு, மணல், ஜல்லி எல்லாம் கலந்து அந்த பில்டிங் கட்டப்படும். அந்த பில்டிங் அங்கே, அந்த கட்டடம் அங்கே உருவாகியிருக்கும், அதுதான் உங்களுடைய செயல். இது போல் தான் உங்களுடைய எண்ணம் தான் அங்கே செயலை உருவாக்குவது, அந்த கர்மாவை தீர்மானிப்பது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நல்ல செயல் செய்தால் கர்மா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை. அது இப்போ நீங்கள் ஒரு ஏழையாக இருக்கிற ஒருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி செய்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு நான் அந்த ஏழைக்கு பணம் கொடுக்குறேன், நான் செய்கிறேன், நான் செயல்படுறேன் அப்படிங்கிற எண்ணத்தை ஃபஸ்ட்டு உருவாக்குறீங்க. எண்ணத்தை உருவாக்கி தான் அங்கே செயல்படுறீங்க. இங்கே செயல் முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் தான் அங்கே கர்மாவை தீர்மானிக்குது. எப்போ நீங்கள் கர்மா உருவாகாமல் செயல்படுவீங்க அப்படின்னா, எந்த ஒரு எண்ணமும் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் பிளாங்கில் இருந்து நீங்கள் செயல்படும் போது அங்கே கர்மாவை உருவாக்க முடியாது. நீங்கள் அந்த பிளாங்குக்கு வராத வரைக்கும் எண்ணத்தை உருவாக்கி தான் செயல்படுவீங்க. அது நல்ல செயலாக இருந்தாலும் சரி, அது கெட்ட செயலாக இருந்தாலும் சரி, அது திரும்ப உங்ககிட்ட தான் வந்தாகும். நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்தாலும் சரி, அதனுடைய அதிர்வு உங்களை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கும். அது திரும்ப உங்ககிட்ட தான் வந்தாகும். அதுபோல் நீங்கள் யாரையும் காயப்படுத்தினாலும் சரி, யாரையும் வேதனைப்படுத்தினாலும் சரி, அதுவும் உங்களை சுற்றி அந்த அதிர்வும் சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கும். திரும்ப அது உங்ககிட்ட தான் வந்தாகும். அதனால் கர்மாங்கிறது வேறு யாரோ உங்களுக்கு கொடுப்பதில்ல, நீங்களே உங்களுக்கு உருவாக்கி கொள்வது தான். அதாவது ஒரு படகு தண்ணீரில் மிதக்கும், அதே அந்த தண்ணி அந்த படகுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அந்த படகு மூழ்கிரும். அதே போல் தான் நீங்கள் நான் யார் அப்படின்னு தெரியாமல் விழிப்புணர்வு பெறாத வரைக்கும் நீங்கள் எண்ணங்களை உருவாக்கி அங்கே செயல்படுவீங்க, அந்த செயல்களில் முங்கிடுவீங்க. அதே நீங்கள் நான் யார் அப்படின்னு தெரிஞ்சு அந்த விழிப்பு நிலையில் செயல்படும் போது எந்த எண்ணங்களையும் உருவாக்க முடியாது. அப்போ எதுலேயும் உங்களை மூழ்கடிக்க முடியாது. இதே இப்படி சொல்கிறேனே, அதாவது ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் எல்லா காட்சிகளுமே வெளிப்படும். அழுகை வரும், சண்டை வரும், துன்பம் வரும், நஷ்டம் வரும், ஆனந்தம் வரும், சந்தோஷம் வரும், இப்படி எல்லாமே எல்லா காட்சிகளுமே அதில் வெளிப்படும். ஆனால் அந்த ஸ்க்ரீனுக்கு அதனால் எந்த ஒரு விளைவோ எந்த ஒரு பாதிப்போ ஏற்படுறதில்ல.
அது நல்ல காட்சிகள் வெளிப்பட்டாலும் சரி, கெட்ட காட்சி வெளிப்பட்டாலும் சரி, அதனுடைய தாக்கம் அதற்கு எதுவுமே ஏற்படுறது கிடையாது. அதனுடன் அந்த ஸ்க்ரீன் சம்மந்தப்படுத்திக்கிறதே கிடையாது. அதுபோல் அந்த ஸ்க்ரீன் போல் நீங்கள் எப்போ செயல்படுறீங்களோ அப்போ எதனோடுமே நீங்கள் பந்தப்படுத்திக்க முடியாது, எதனோடுமே பிணைக்க முடியாது, எதனோடுமே உங்களை சம்மந்தப்படுத்திக்க முடியாது. அப்போ கர்மா உருவாக்க முடியாது. இப்படி எதனுடன் பந்தப்படுத்தாமல் பிணைக்காமல் வாழ வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. நான் உடல், நான் மனம், நான் அறிவு, நான் ஆணவம் அப்படிங்கிற வட்டத்தெல்லாம் உடைச்சி வெளியில் வந்து நான் வெறும் உயிர்த்தன்மை அப்படிங்கிற உணர்வில் செயல்படும் போது எதனோடையும் பந்தப்படுத்த முடியாது, பிணைக்க முடியாது. அப்போ நீங்கள் கர்மாவை உருவாக்க முடியாது. அந்த ஸ்க்ரீன் போல் தான் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம், லாபம் நஷ்டம், சந்தோஷம் துக்கம் எல்லாமே தான் இருக்கும். ஆனால் அதனுடன் நீங்கள் சம்மந்தப்படுத்திக்க மாட்டீங்க, அதனுடன் உங்களை தொடர்பு படுத்திக்க மாட்டீங்க. நீங்கள் எப்பயுமே ஒரே நிலையில், அந்த அமைதி நிலையில், அந்த பேரானந்த நிலையில் ஒரே நிலையில் தான் செயல்படுவீங்க. அப்போ கர்மாவை உருவாக்க முடியாது. அதனால் நீங்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த விழிப்பு நிலையில் செயல்படுங்க. எந்த கர்மாவையும் நீங்கள் உருவாக்க முடியாது.